இந்த கோடை விடுமுறையில் நீங்கள் ரயில்வே அமைச்சகம் வழங்கும் முப்பத்தி மூன்று சதவீதம் மானியத்துடன் காஷ்மீருக்கு உல்லாச ரயில் பயணத்தை மேற்கொள்ளலாம் இந்தியன் ரயில்வே ஸ்டார் ரயில் இந்தியாவின் முதல் பாரக்கௌரவ் ரயில் மற்றும் போர்ட் டைம்ஸ் சுற்றுலா ரயில் ஆபரேட்டர் காஷ்மீர் ஆக்கா டெல்லி மற்றும் அமிர்தசரசுக்கு கோடை விடுமுறை சிறப்பு ரயிலை அறிவித்துள்ளது பதினைந்து நாள் அனைத்தையும் உள்ளடக்கிய இந்திய ரயில்வேயின் சிறப்பு ரயில் பேக்கேஜ் சுற்றுப்பயணம் வரும் ஏப்ரல் இரண்டாம் தேதி அன்று தொடங்குகிறது ரயில் பயணத்திற்கு முதல் வகுப்பு இரண்டாம் வகுப்பு குளிர்சாதன வசதி மற்றும் படுக்கை வசதி உள்ள பெட்டிகள் மற்றும் தங்கும் அறை வசதி தென்னிந்திய சைவ உணவு சுற்றிப்பார்த்தல் பார்த்தல் மேலாளர் மற்றும் பாதுகாவலர் வசதி ஒலிப்பெருக்கி வசதி சிசிடி கேமரா சுற்றுலா தளங்கள் மற்றும் தங்கும் விடுதிகளுக்கு செல்லும்போது அன்றைக்கு தேவையான உடைமைகளை மட்டும் எடுத்து சென்றால் போதும் வீதி உடைமைகள் இரயிலிலேயே பாதுகாக்கப்படும் இது மூத்த குடிமக்களின் சிறப்பு பயணம் மேலும் மத்திய மற்றும் மாநில அரசு ஊழியர்கள் ஏடிசி மேலும் ஏலேப்சி வசதிகளைப் பெறலாம் இந்த பேக்கேஜோர் ரயில்வே அமைச்சகத்தின் முப்பத்தி மூன்று சதவீதம் மானியத்துடன் வருகிறது இந்த டிக்கெட்டை எங்கள் இணையதளம் மற்றும் எங்கள் உதவி எண்கள் அல்லது எங்கள் அலுவலகம் தவிர வேறு எங்கும் முன்பதிவு செய்ய முடியாது முன்பதிவுக்கு ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து இணையதள் முன்பதிவுக்கு டபிள்யூ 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 டாட் யோஆர்டிஎம்எஸ் டாட்ஐஎன் இந்திய ரயில்வே சவுத் ஸ்டார் ரயில் இயக்குனர் விக்னேஷ் செய்தியாளர்களிடம் பேசிய போது எல்லாருக்கும் வணக்கம் என்னுடைய பேர் விக்னேஷ் நான் வந்து இந்தியன் ரயில்வே பாரத்வாரவ் ட்ரெயின் சவுத் ஸ்டார் ரயில் மற்றும் டூ டைம் சார்பா வந்து எங்களோட கோடைகால சிறப்பு சுற்றுலா ரயில் ஏற்பாட்டை பற்றி அறிவிக்க வந்திருக்கேன் ஸோ இது பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல வந்துட்டு இந்தியன் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அண்ட் ரயில்வே அமைச்சகம் வந்துட்டு உள்நாட்டு சுற்றுலா மேம்பாட்டுக்காக பாரத் துரோ ட்ரெயின்ஸ் அப்படின்னு ஒரு பாலிசி வந்து அறிமுகச்சிருந்தாங்க அதில் வந்துட்டு இந்தியா ஃபர்ஸ்ட் பாரத் துரோ ட்ரெயின் ஆப்ரேட்டர் வந்து சவுத் ஸ்டார் ரெயின் அதுல வந்துட்டு நம்ம வந்துட்டு வேற வேற தீர்த்த யாத்திரைகள் அப்புறம் டூரிஸ்ட் சர்க்கிளூட்ஸ் இந்த மாதிரி ஆப்ரேட் பண்ணுறோம் இது வந்து ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின் வெறும் டொமஸ்டிக் டூரிசம் ப்ரொமோட் பண்ணுறதுக்காக கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து ப்ரோட் பண்ணிக்கிற ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின் இது இது வந்து இப்போ மதுரையிலேருந்து கிளம்புங்க நம்மளுக்கு டிபார்ச்சர் ஸ்டேஷன் வந்து மதுரை தான் வேண்டிக்கு இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம அடுத்த இந்த சம்மருக்கு வர குறைதால சுற்றுலாக்க காஷ்மீர் சிறப்பாக வந்துட்டு ஒரு டிபார்ச்சர் பிளான் இதில் வந்துட்டு பதினஞ்சு நாள் யாத்திரை இது இதில் வந்துட்டு டெல்லி ஆக்ரா அமிர்த்சர் குல்மார்க் சோன்மார்க் பஹல்காம் அண்ட் ஸ்ரீநகர் இந்த இடங்கள்லாம் கவர் பண்ணுறோம் இதை வந்துட்டு ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின் இந்த ட்ரெயினோட ஃபீச்சர்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு த்ரோ டூ வந்து உங்களுக்கு சவுத் இந்தியன் சாப்பாடு வந்து மற்ற எல்லா யாத்திரைகளுக்கும் கிடைக்கும் காஷ்மீரில் கூட வந்துட்டு நம்மளுக்கு சவுத் இந்தியன் ஃபுட் கிடைக்கும் இது வந்து இந்த ட்ரெயின்ல வந்துட்டு சிறப்பு வசதிகள் ஒரு ஸ்பெஷல் பேண்ட்ரி கார் இருக்குது ஃப்ளைம்லெஸ் இண்டக்ஷன் லேஸ் பேண்ட்ரி கார் இருக்குது அங்கே வந்து துரித உணவு சமைச்சு அங்கே சேவ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி இருக்குது பயணிகளோட சீட்டுக்கே போய் சர்வீஸ் பண்ணும் சுட சுட சாப்பாடு பேக் மீன்ஸ்லாம் கிடையாது சுட சுட சாப்பாடு ஆன் த சீட் இதில் வந்துட்டு ஒரு கோச்சுக்கு வந்துட்டு ஒரு மேலாளர் இருப்பாங்க ஹவுஸ் கீப்பிங் இருப்பாங்க டாய்லெட்ஸ் எல்லாம் வந்துட்டு த்ரீ ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து கிளீன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க ஹவுஸ் கீப்பிங் ஸ்டாப்ஸ் இருக்காங்க அதெல்லாம் வந்துட்டு ஒரு கோச்சுக்கு வந்து ஒரு நாலு அஞ்சு பேர் வந்து சர்வீஸ் பர்சன் இருப்பாங்க சீட்டுக்கு போய் சர்வீஸ் பண்றதுக்கு சர்வீஸ் பர்சன் இருப்பாங்க இதில் வந்துட்டு பிஎஸ் சிஸ்டம்ஸ் இருக்கு அதாவது என்டர்டைன்மெண்ட் மியூசிக் சிஸ்டம்ஸ் இருக்கு எல்லா ட்ரெயின்லையும் சிசிடிவி கேமராஸ் இருக்கு சேஃப்டி செக்யூரிட்டி பர்பஸ் இது இல்லாமல் வந்து கோச்சுக்கு வந்து ஒரு செக்யூரிட்டி கார்டு இருப்பாங்க வந்துட்டு இதில் வந்து லக்கேஜ் தூக்கிட்டு நம்ம வந்துட்டு அலைய தேவையில்ல லகேஜ் வந்து நம்ம ட்ரெயின்லேயே வச்சுக்கலாம் ட்ரெயின்ல வந்துட்டு அதுக்கான சிறப்பு அம்சங்கள் இருக்கு செக்யூரிட்டி கார்ட்ஸ் இருக்காங்க சோ நம்ம வந்து இப்போ ஆக்ரா வந்து சுத்தி பாக்குறோம் அப்படின்னா இறங்கி போறப்போ ட்ரெயின்லயே வந்துட்டு லக்கேஜ்லாம் வச்சுட்டு நம்ம சுத்தி வந்துடலாம் ஸோ கிட்ட ஒரு பஸ்ஸை வந்துட்டு வாடகை போற மாதிரி இருந்த ஒரு ஃபீச்சர் இருக்கு இது எல்டிசி எல்எப்சி பெசிலிட்டி கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு வந்துட்டு எல்டிசி எல் ஃபெசிலிட்டி கிளைம் பண்ணிக்கலாம் இது வந்து சீனியர் சிட்டிசன்ஸ்க்காகவே ஸ்பெஷலா கிரியேட் பண்ணிருக்கிற ஒரு ஒரு பேக்கேஜ் இது கைட்ஸ் வந்து ட்ரோட்டா எல்லா பஸ்லேயும் ஒரு கைடு இருப்பாங்க இப்போ நம்ம இடத்துல வந்து சுற்றி பார்க்கறதுக்கு பஸ் வசதி இருக்கு அதே மாதிரி அந்த ரூம்ஸ் வசதிகள் இருக்கு எல்லாமே இந்த பேக்கேஜ் வந்து இன்க்ளூட் பேக்கேஜ் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து முப்பத்தி மூணு சதவீதம் சப்சிடி கொடுக்குறாங்க இது வந்து சப்சிடைஸ்ட் டூர் பேக்கேஜ் ஸ்லீப்பர் கிளாஸ் வந்துட்டு ஒன் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் பதினஞ்சு நாளைக்கு ஆமா இல்ல ஸ்லீப்பர் கிளாஸ் ஸ்லீப்பர் கிளாஸ் வந்து இதுல வந்து எல்லாமே ஆல் இன்குளூசிவ் அதாவது சாப்பாடு டிரான்ஸ்போர்ட் தங்குற வசதி ஸ்பெஷல் ட்ரெயின் இதெல்லாமே இன்க்ளூட் பண்ணேட் வந்து ஃபாட்டி ஒன் சிக்ஸ் ஹண்ட்ரட் த்ரீ ஏசி வந்து ஃபாட்டி நைன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் டூ ஏசி வந்துட்டு சிக்ஸ்ட்டி தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட் ஃபஸ்ட் ஏசி வந்து சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்